ஹாய், வணக்கம். நான் வித்யா. இது Vidhya's health and beauty tips. இன்னைக்கு டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம தலைமுடியை எப்படி பராமரிக்கிறது. நிறைய பேருக்கு இப்போ அதிகமாக முடி கொட்டுறது காரணம் வெயிலாகவும் இருக்கலாம், இல்லை சரியான ஊட்டச்சத்து இல்லாமலும் இருக்கலாம். ஃபஸ்ட்டு முடியை எப்படி பராமரிக்கிறதுன்னு சொல்கிறேன். நம்ம வாரத்தில் 3 நாளாவது நம்ம தலைக்கு குளிப்போம். அப்படி பார்த்தீங்கன்னா குளிக்கும் போது டக்குன்னு போயிட்டு ஷாம்பு போட்டுட்டு தலையை தேய்ச்சிட்டு குளிச்சுட்டு வந்துடுவோம். அப்படி இல்லாமல் ஒரு நாள் என்ன பண்ணணும், நல்லெண்ணெய் தேய்ச்சி கண்டிப்பாக குளிக்கணும். வாரத்தில் ஒரு நாளாவது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு நாள் என்ன பண்ணணும்னா, தேங்காய் எண்ணெய் நம்ம நார்மலாக தினைக்கும் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி தலைக்கு தேங்காய் எண்ணெயை தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் ஷாம்பு தேய்ச்சி குளிக்கணும். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா சோற்று கற்றாழை இருக்குல்ல, அதை சின்ன சின்ன ஸ்லைஸாக போட்டுட்டு அந்த தோலெல்லாம் சித்தி எடுத்துட்டு அந்த சோற்று கற்றாழையை நம்ம தலையில தேய்ச்சி வச்சிருந்து ஒரு அரை மணி நேரம். சோற்று கற்றாழைங்கிறது ரொம்ப குளிர்ச்சியான ஒரு பொருள், அதனால ரொம்ப அதிக நேரம் ஊற வைக்காம ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஊற வச்சிருந்து அதுக்கப்புறம் தேய்ச்சி நம்ம நார்மலாக என்ன ஷாம்பு போடுவோமோ அதை லைட்டாக போட்டு குளிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வெங்காயச்சாறு, வெங்காயத்தை எடுத்து நறுக்கி மிக்சியில் போட்டு அரைச்சி அதை சாறாக வடிகட்டி அந்த சாறை தலையில் தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிருங்க. அதுக்கப்புறம் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுவோமோ அதை லைட்டாக தேய்ச்சி குளிச்சுக்கோங்க. இது ஒரு டிப்ஸ். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம். வெந்தயத்தை முத நாள் நைட்டு ஊற வச்சிருந்து மறுநாள் எடுத்து அந்த வெந்தய தண்ணியை வடிகட்டிட்டு வெந்தயத்தை மட்டும் மிக்சியில் அரைச்சிக்கோங்க. அந்த அரைச்சதை தலையில தேய்ச்சி வச்சிருந்துட்டு நார்மலாக குளிர்ச்சியான உடம்பு உள்ளவங்க ரொம்ப நேரம் ஊற வைக்க வேணாம். வெந்தயம் ஓவர் குளிர்ச்சிங்கிறதுனால கண்டிப்பாக ஏதாவது சைடு எஃபெக்ட் பண்ணும். அதனால ரொம்ப நேரம் வச்சிருக்காம கொஞ்ச நேரம், மேக்சிமம் ஒரு 10 நிமிஷம் போதும். 10 நிமிஷம் வச்சிருந்துட்டு நார்மலாக தலைக்கு குளிக்கிற மாதிரி குளிச்சிங்கன்னா கண்டிப்பாக முடி கொட்டுறது நிற்கும், உதிர்ந்த முடியும் மீண்டும் வளரும். இல்லை எனக்கு முடி கொட்டுறது ரொம்ப அதிகமாக இருக்குது, தினைக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு டிப்ஸ் வேணுங்கிறவங்களுக்கு தான் இப்போ இந்த டிப்ஸ். கருவேப்பிலை அரைச்சி அதை எண்ணெயில் போட்டு காய வச்சிருங்க. எண்ணெயில் போட்டு காஞ்சதும் அந்த எண்ணெய் சூடு ஆறுற வரைக்கும் அப்படியே திறந்தே வச்சிருங்க. சூடு ஆறுனதுக்கப்புறம் அந்த எண்ணெயை வடிகட்டி ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சிருந்துட்டு தினைக்கும் நம்ம தலைக்கு தேங்காய் எண்ணெய் தடவுற மாதிரி இந்த எண்ணெயை தடவிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக உதிர்ந்த முடியெல்லாம் மீண்டும் வளரும். நான் சொல்கிற இந்த டிப்ஸ் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸை நான் யூஸ் பண்ணியிருக்கேன், எனக்கும் நல்ல யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை எனக்கு அனுப்புங்க. இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு Vidhya's health and beauty tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.